வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே டீமுக்குள்ளே இருக்கிற பிஆர் அண்ட் then Aathirai ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிரவீன்ராஜ் வந்து கிச்சன் டீமில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் பிரவீன்ராஜ் அண்ட் then கனி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளானை வந்து ஆல்ரெடி போடுறாங்க. Which means இதுக்கு ஹிண்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் தான். ஸோ அவங்களுக்கு நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா உப்போ இதுவோ வந்து எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுறது தானே அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருந்துருப்பாரு. ஓகே, நம்ம ஒரு நாள் இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ரை பண்ணுற டே இன்னைக்காக தான் அவங்க வச்சிருக்காங்க. சிக்கன் லெக் வந்து ஸ்பெஷலாக சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சிக்கன் லெக் வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் தெரிஞ்சே தான் உப்பு அதிகமாக போட போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் பண்ணுறனால அவங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்ன்னு தெரியும். ஏன்னா அவங்க ரொம்ப லேட்டாக சாப்பிட்றாங்க, எல்லாரும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது, அண்ட் then காலையில் லேட்டாக எழுறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை சொல்லி இவங்க வந்து இந்த பிளானை வந்து பண்ணுறாங்க. பட் கேமரா முன்னாடி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. லைக் கனியக்கா வந்து ஆல்ரெடி உப்பு போட்டாங்க. பட் பிரவீன்ராஜ் வந்து அதை தெரியாமல், which means அவங்களுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி அவங்க தெரியாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து போடுறாங்க. உப்பு போட்டு டேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. சுபி வந்து டேஸ்ட் பண்ண உடனே அக்கா உப்பு ரொம்ப இருக்குது அப்படின்னு உடனே நான் தான் போட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்ட்டு கனியக்கா சொல்கிறாங்க. இல்லை நான் போடுறேன், நான் தானே சமைச்சிட்டு இருக்கேன், நானே செய்கிறேன் அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் வந்து ஒன்லி கிச்சன் டீம் மட்டும் தான் தெரியும் அப்படின்ற பட்சத்தில் ஆதிரை வந்து உள்ளே வராங்க. ஆதிரை வந்து உள்ளே வந்துட்டு எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, வேணுட்டே பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே பிரவீன்ராஜ் அந்த ஆதிரை இவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டை வருது. உனக்கு என்ன, உனக்கு ரைட்ஸே கிடையாது இதை பற்றி கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த ஃபுட்டை சாப்பிட போகிறதில்ல, எதுக்கு இதை கேட்குற அப்படின்ற மாதிரி அவங்க டீமுக்குள்ளே இருக்கிற ஆதிரைக்கிட்டே வந்து சண்டை போடுறாரு. நீ வந்து கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. பட் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன், எனக்கு தப்புன்னு படித்தா நான் கேட்க தான் செய்வேன், அது யாராக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி ஆதிரையை வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பட் லாங் டைம் பிளானை இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.